Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்று வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, குறைவாக தோன்றினது நிறைவாக மாறும். ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு குறைவா தோன்றும். இந்த காரியங்கள் குறைவா இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்க மனசளவுல காயத்தோடு கூட இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, மகளே, மகனே, குறைவாக தோன்றின காரியங்கள் நிறைவாக மாறும். நீங்க எந்த காரியங்கள் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி மனதுல கவலையோடு நீங்க இருக்கீங்களோ அந்த காரியங்கள், அந்த குறைவான காரியங்கள் உங்க வாழ்க்கையில நிறைவாக மாற போகிறது. அப்படி அந்த நிறைவாக மாறணும்னா யாருடைய உதவி வேணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவோட உதவி வேணும். வாழ்க்கையில ஏதோ ஒரு குறைவுபட்டு நீங்க மனதளவுல காயப்பட்டு இருக்கலாம். உங்க காயங்களை கட்டுகிற தேவன் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க காயங்களை கட்டி எந்த காரியங்கள்ல காயங்கள் ஏற்பட்டதோ அந்த காரியங்கள், குறைவா இருக்கிற அந்த காரியங்கள் நிறைவாக மாற்ற வல்லவரா இருக்கிறாரு. இப்போ நம்ம பைபிள்ல
பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில இருக்கிற குறைவுகளை எல்லாம் மகிமையினாலே, அவருடைய மகிமையினாலே நிறைவாக்குவார் அப்படின்னு சொல்லி பைபிள் வசனம் சொல்லுது. அதே போலதான்
பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் கொண்டு பல மனிதர்களுக்கு உணவு பரிமாறுறாரு. அதாவது குறைவா இருந்த போதும் அது நிறைவாக மாற்றப்படுது. அதே போலத்தான் விதவையான பெண் கையில இருந்த ஒரு பிடி மாவும் கொஞ்சோண்டு எண்ணெயும் இருந்தது. இது அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு இனி அப்படின்னு சொல்லி நினைத்த அந்த விதவையின் வாழ்க்கையில ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சதுனால அந்த விதவை ஆசீர்வதிக்கப்படுறாங்க. வாழ்க்கையில நம்ம சில காரியங்கள் நடக்காம குறைவு போல தோணும். அந்த குறைவு போல தோன்றும் போது இனி நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் எதுவுமே நடக்காது, இனி நம்முடைய வாழ்க்கையில அதிசயத்தை நம்ம காணவே முடியாது அப்படின்னு சொல்லி கலங்கி போய் நீங்க இருக்கிற அந்த காரியத்துல ஆண்டவர் ஒரு நிறைவை கட்டளையிட வல்லவரா இருக்கிறாரு. அந்த குறைகள் நிறைவாக மாறும். மனிதன் நினைச்சாருங்கன்னா ஒரு குறைவை நிறைவா மாற்ற முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒண்ணுக்குமே உதவாது அப்படின்னு சொல்லி தூக்கி குறைந்தவன் இல்லைன்னா குறைந்தவள் அப்படின்னு சொல்லி மனிதர்கள் கணக்கு போட்டு ஒதுக்கி வைத்தவர்களை ஆண்டவர் நேசிக்கிறார். குறைவானவர் மற்றவர் பார்வையில நீ குறைஞ்சவன் அப்படின்னு சொல்லி கண்ணுக்கு தெரியலாம் மனிதனுடைய பார்வையில. ஆனா ஆண்டவருடைய பார்வையில எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தேடி வந்து நேசித்து அவருடைய கல்வாரி சிலுவையின் ரத்தத்தால கழுவி அவருடைய அவர்களுக்கு ரட்சிப்பை கொடுத்து அவங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து அவரை ஒவ்வொருவரையும் தன்னுடைய பிள்ளையாக அவர் தேர்ந்தெடுத்து வழி நடத்தி செல்கிறாரு. உங்களை யாரெல்லாம் குறைவானவங்க, எதுக்குமே பிரயோஜனம் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி ஒதுக்குனாலும் கலங்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்களை பிடிக்காம இருக்கலாம், ஆனா ஆண்டவர் உங்களை தான் நேசிக்கிறாரு. மனிதன் வந்து முகத்தை பார்க்கிறான், உங்க ஆண்டவர் இருதயத்தை பார்க்கிறாரு. உங்கள் நினைவுகளின் சிந்தனைகளை ஆராய்ந்து அறிகிற தேவன். நீங்க எல்லாரும் ஒதுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி கவலையோட இருக்கீங்க பாருங்க, இந்த நினைவுகளை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில குறைவா இருக்கிற அந்த காரியத்தை நிறைவா மாற்றி அதுல ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவரா இருக்கிறாரு. கற்பத்தின் கனி இல்லை அப்படின்னு சொல்லி குறைவு அப்படின்னு சொல்லி எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில கூட நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்க அவங்கள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவா விசுவாசத்தோடு நீங்க அவருக்கு மேல பிரியப்பட்டு நீங்க விசுவாசத்தோட காத்திருந்து ஜெபிக்கும் போது கண்டிப்பா அந்த குறைவுகளை ஆண்டவர் நிறைவாக மாற்ற வல்லவரா இருக்கிறாரு. அதனால கலங்காதீங்க. இப்போ ஒரு சின்ன ஸ்டோரிய பாருங்க. ஒரு ஏழை விவசாயி, ராமு, அவனுடைய பேர் வந்து ராமு. இந்த ஏழை விவசாயி ஆண்டவர் மீது அளவு கடந்த அன்பு வச்சிருந்தான். எதுக்கு எடுத்தாலும் ஆண்டவரை ஜெபம் பண்ணுன ஒரு மனிதனா காணப்பட்டான். ஆனா இந்த ஏழை விவசாயி நிலத்துல வந்து பயிரிடுறதுக்கு போதுமான பண வசதி இல்லை. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், அவன்கிட்ட பயிரிட போதுமான நெற்களஞ்சியங்களும் இல்லை. அதே போல நிலங்கள் அவ்வளவுமே வறண்டு போயிருந்து மழை செல்வமும் இல்லை, எதுவுமே இல்லாத பட்சத்துல அந்த ஏழை விவசாயிக்கு என்னது இருந்து அப்படின்னா ஆண்டவர் மீது விசுவாசம் மட்டும்தான் இருந்து. கண்டிப்பா ஆண்டவர் நம்மளை கைவிட மாட்டார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம். ஆனாலும் ஆண்டவர் மீது கொண்ட விசுவாசத்தின் அடிப்படையில தனக்கிட்ட இருக்கிற குறைஞ்ச அளவு அந்த தானியங்களை எடுத்து விதைக்க தொடங்குறான். பாருங்க, வறண்டு போன அந்த நிலம், போதுமான தானியம் இல்லை, ஆனாலும் ஆண்டவர் மீது கொண்ட விசுவாசம், கண்டிப்பா ஆண்டவர் என்னை வெட்கப்படுத்த விட மாட்டாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம். அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் அந்த விதைகளை எல்லாம் பயிரிட்டு முடிக்கிறான். முடிச்ச அடுத்த நாளே அல்லது கொஞ்சம் லைட்டா மழை பெய்ய தொடங்குது. அந்த விதைகள்ல இருந்து முளைகள் வர தொடங்குது. அதாவது அந்த விதைகள் தளிர்க்கு தளிர் விட தொடங்குது. பாருங்க, அந்த அறுவடை நாள் வருது. அறுவடை நாள் வரும்போது எல்லாராலும் எல்லாரும் சிரிச்சாங்க. ஏன்னா வறண்டு போன நிலம், மழை இல்லாத காலம், தானியங்கள் நல்ல தரமானதாக இல்லாமல் இருந்த போதிலும் இவன் விதைக்கிறத பார்த்து பக்கத்துல இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் பார்த்து நகைத்தனர், சிரிக்கிறாங்க. ஆனாலும் அதெல்லாம் பெருசா அவன் பொருட்படுத்தாம தனக்கிட்ட இருக்கிற விதைகளை எல்லாம் விதைச்சு முடிச்சிட்டு நம்பிக்கையோட இருந்ததுனால அவனுடைய அந்த விதைகள் அனைத்துமே முளைக்க தொடங்கியது. அது அறுவடை நாட்கள் வரும்போது மற்ற மனிதர்கள் விதைத்த அந்த நிலங்களில் இருந்த அந்த நெற்களஞ்சியத்தை விட, பயிரை விட இவனுடைய வறண்டு போன துவண்டு போன நிலத்துல விசுவாசத்தோட நம்பிக்கையோட விதைச்ச அந்த விதைகள்ல இருந்து வந்த நெற்பயிர்கள் அதிகம். சள சள தள தள அப்படின்னு சொல்லி அந்த நெற்கதிர்கள் நிறைய அளவு அவனுக்கு அறுவடையை கொடுத்தது. அப்போ இந்த ராமு விசுவாசத்தோட ஜெபிக்க தொடங்குறான். நான் வந்து ஆண்டவர் மீது நம்பிக்கையா இருந்தேன், கர்த்தர் என்னை தலை குனிய விடல, என் தலையை நிமிர பண்ணினார், என் குறைகள் அனைத்துமே ஆண்டவர் குறைகளை நிறைவாக்கினார் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்த மகிமைப்படுத்த தொடங்குறான். பாருங்க, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துல குறைவுபட்டு போய் கூட நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். ஆனாலும் இந்த குறைவுபட்ட காரியத்தை ஆண்டவர் என் வாழ்க்கையில நிறைவாக மாற்றுவார் அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசத்தோட நம்பிக்கையோட ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கும் போது எப்படி விவசாயியான ராமுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ, குறைவான காரியத்தை நிறைவா மாற்றினாரோ, அதே போல உங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு. எந்த காரியத்துல நீங்க குறைவா ஃபீல் பண்றீங்களோ அந்த காரியம் அற்புதமா நடக்க போகுது, கலங்காதீங்க. ஓகே, ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறா ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் குறைவுபட்டு போய் நிறைவாகாமல் கவலையோட கண்ணீரோட அப்பா வேதனையோட இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் குறைவான காரியங்களை நிறைவாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில குறைவான காரியத்துல ஒரு பெரிய அற்புதம் நடக்கப்பா நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. குறைவான காரியங்கள் நிறைவாக மாறுவதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன் ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க விசுவாசத்தின் அடிப்படையில உங்க வாழ்க்கையில உங்க குறைவான காரியங்கள் நிறைவாக மாறும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன் ஆமீன். ஹல்லேலூயா.